Chanakyaa International Academy உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact 7338824242.
இது இப்போ கொஞ்சம் தண்ணி வடிஞ்சிட்டு இப்போ 4 நாள் நல்ல வெயில் அடிக்குது. எனக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா இதை தாளடி பணி எல்லாமே தாளடி பணி கொஞ்சம் இதை பாதிச்சு போய் தான் இருக்குது. தேறின வரைக்கும் தேத்துறதுக்காக கலக்க நட்டாலும் பரவாயில்லன்னு சொல்லி இருக்கக்கூடிய அறுவடை பயிர் எடுத்து மறுபடியும் பெண்களை பயன்படுத்தி இதை நேரடி நான் அதாவது எப்படின்னா நாற்று நடவு பண்ணுவோம். அது நேரடி விதைப்பு பாதிக்கப்பட்ட இடத்துல உரங்களை கொடுத்து எல்லாம் சரி பண்ணி வந்துகிட்டு இருக்கோம். சம்பா பணிகள் கிட்டத்தட்ட நிறைவடைஞ்சிட்டு இப்போ தண்ணி வடிஞ்சதுனால இப்போ சூரிய வெளிச்சத்தினால இது கொஞ்சம் சம்பாவும் ஓரளவு வளர்ந்துக்கிட்டு இருக்குது. எல்லா பகுதியிலுமே ஓரளவுக்கு இயல்பு நிலை திரும்பிட்டு இருக்கு. இதே நிலைமை நீடிச்சது அப்படின்னா ஓரளவு இந்த இப்போ வரக்கூடிய சம்பா தாளடியாவது நல்லா இருக்கும். நாங்கள் நம்பிக்கையோடு இருக்கோம். வடகிழக்கு பருவமழை இன்னும் அதிகமாக பேச்சுது அப்படின்னா நேரடி விதைப்பு பாதிக்க தான் செய்யும். இந்த இயல்பு வாழ்க்கை திரும்பினாலும் மழை அதிக பெறும் பட்சத்தில் கிட்டத்தட்ட எங்களுக்கு பாதிப்பு இருக்குது. டெல்டா மாவட்டம் முழுமையாகவே இந்த வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால எங்களுக்கு வடிஞ்சு இயல்பு நிலை திரும்பினது எங்களுக்கு விவசாயிகளுக்கு நெல்லையும் போட்டுட்டோம் 90% பேர். அந்த அளவுக்கு எங்களுக்கு மிகவும் சந்தோஷமாக தான் இருக்குது இன்றைக்கி இருக்க நிலைமைக்கு.